ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயை பற்றி எனக்கு வந்து நல்லாவே தெரியும். தேவையில்லாத விமர்சனம், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யாரும் வந்து பரப்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருக்கார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரன்னே வந்து போதுமான ஒன்று தான், ஓரளவுக்கு வந்து ஓகே தான். அடுத்தான சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து சிஎஸ்கே அணியில் விக்கெட்ஸ் வந்து ஒரு புறம் வந்து போனாலுமே கூட ஒரு ரெண்டு வீரர்கள் ரச்சின் ரவீந்திரா மற்றும் ருத்ராஜ் கைக்வாட் இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து back to back half century வந்து போட்டிருப்பாங்க. இப்போ இதே ஒரு விஷயத்தை தான் மும்பை ஆடும்போது சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஸ்டம்பிங் முறையில் வந்து அவுட் ஆகி ஆயிருப்பார். தலை dhoni பின்னாடி நிற்கும் போது அவர் வந்து இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணலாமா, அந்த தப்பா அவரே வந்து உணர்ந்துட்டார். ஏன்னா வந்து லைட்டாக வெளில வருவார். தலை dhoni வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ செகண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கண் இமைக்கிற நேரத்துக்குள்ளார வந்து சடனாக வந்து ஸ்டம்பிங் முறையில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். ஸ்கை வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே இல்லை. நடுவர் வந்து டிசிஷனை தேர்ட் அம்பையர் கிட்ட தான் வந்து கொடுத்தாரு. ஆனால் சூரியகுமார் யாதவ் அவருக்கே வந்து தெரியும். ஸோ அதனால் அவரே நடையை கட்டிட்டார். இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆனது தான் மும்பை வந்து இன்னும் ஒரு இருபது ரன்கள் கம்மியாக அடிச்சிட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா சூரியகுமார் யாதவ் அவுட் ஆன பிறகு திலக் வர்மாவுக்கு வந்து யாருமே வந்து பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து திலக் வர்மா மேலே மொத்த ப்ரெஷரும் வந்து இருந்துச்சு. திலக் வர்மாவும் வந்து நூர் அகமது ஓவரில் தான் எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா ரெண்டு பேருமே வந்து நூர் அகமது ஓவரில் தான் அவுட் ஆயிருப்பாங்க. நூர் அகமது பொறுத்த வரைக்கும் வந்து அஸ்வின் ஜடேஜாலாம் வந்து விக்கெட் எடுக்காதப்ப நூர் அகமது வந்து ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல இதுதான் அவருக்கு வந்து பெஸ்ட்டுன்னு வந்து சொல்லலாம். நாலு ஓவர் போட்டு பதினெட்டு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து நாலு விக்கெட்ஸ் வந்து நூர் அகமது வந்து கைப்பற்றியிருப்பார். அதே மாதிரி இப்போ அடுத்து வந்து மும்பையிலையுமே வந்து எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் சின்ன பையன் விக்னேஷ் புத்தூர் அப்படிங்கிறவர் நாலு ஓவர் போட்டு முப்பத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். மூணுமே வந்து மெயின் விக்கெட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டை விக்னேஷ் புத்தூர் அவுட் ஆக்கியிருப்பார், சிவம் தூபேவையும் வந்து அவுட் ஆக்கியிருப்பார், தீபக் ஹூடாவையும் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். சஹால் மாதிரி வந்து அசால்ட்டாக தூக்கி தூக்கி வந்து போடுறாரு. அதில் கெய்க்வாட்டு மற்றும் தூபே இவங்களாம் வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே தரப்புலேருந்து புது பவுலர் ஒருத்தர் வந்து ஆடிருப்பார், கலீல் அகமது. முதன் முறையாக வந்து சிஎஸ்கேவுக்காக வந்து ஆடுறாரு. நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஒன்பது ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. கலீல் அகமது வந்து போட்டிக்கு நடுவில் வந்து பால் டேம்பர் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை, ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. ரசிகர்களும் இதை பற்றி சொல்கிறாங்க, ஒரு சில முன்னாள் வீரர்களும் இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து dhoni இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மோசமான செயல் வந்து நடந்திருக்கு. பால் டேம்பர் பண்ணி தான் வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. dhoni வந்து எனக்கு வந்து நெருங்கிய நண்பர், dhoniயை பற்றி எனக்கு வந்து நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ராடு பண்ணி ஜெயிக்கணுங்கிற தேவையெல்லாம் வந்து dhoniக்கு என்றைக்குமே வந்து இருந்தது கிடையாது. அந்தளவுக்கு வந்து இது ஒன்றும் ரொம்ப மோசமான ஒரு போட்டியும் கிடையாது, முக்கியமான ஒரு போட்டியும் வந்து கிடையாது. முதல் கேம் தான் வந்து ஆடுறோம். அதில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வந்து dhoni வந்து செய்யறதுக்கு அனுமதிச்சிருக்க மாட்டார். கலீல் அகமது அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார். அவருக்கும் இந்திய அணியில் வந்து நான் தானே கேப்டன்சி வந்து பண்ணேன், அதனால் வந்து தேவையில்லாத விமர்சனத்தை யாருமே வந்து சொல்ல வேணாம். இதெல்லாம் நான் வந்து நம்ப மாட்டேன். ஐபிஎல் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன சமயத்தில் அதுக்கு வந்து பிரச்சனை உண்டு பண்ணணும், அதுக்கு வந்து சிக்கல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஐபிஎலுக்கு எதிராக இருக்கிறவங்க பண்ணுற வேலை தான் இது. dhoniயை நான் வந்து முழுசாக நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.